மக்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மக்களே, ஒரு முக்கியமான உண்மை சம்பவத்தை ஒரு கதையாக உங்களுக்கு சொல்ல தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என் கண் முன்னால் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அதில் தாய் தந்தையருக்கு ஒரு முக்கியமான கருத்து சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஒரு கதை மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு தாய் தகப்பன் இருந்தாங்க. அந்த அப்பாவுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை, தாய் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள், சரிங்களா? மகளை வந்து அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னால் நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டாரு. மகளுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்துட்டார். இவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாலே அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. இறந்து போகவும் அப்போ அந்த ரிட்டையர்மெண்ட் காசு ஃபுல்லாக மகன் வந்து ஆட்டையை போட பார்க்குறாரு, சரிங்களா? அப்போ மகன் அப்பா கிட்ட சொல்கிறாரு, அப்பா நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்ப்பா, எனக்கு அந்த பணத்தை நீங்கள் கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன யோசிக்கிறாரு, மகளுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டோம், இனி அந்த காசை நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம், நம்ம மகனுக்கு தான் கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, மகனுக்கு அந்த பணத்தை ஃபுல்லாக கொடுத்துட்டாரு. இது மாதிரி நம்ம நிறைய சம்பவங்கள் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் இதை சொல்லி உங்களுக்கு நான் வந்து உஷார்படுத்துகிறேன். நிறைய அனுபவங்கள் வந்து நம்ம கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மகன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் பண்ணி முன்னேறிக்கிட்டு இருக்காரு. ம மருமகளும் என்ன பண்ணுறாங்க, அவர் கூட சேர்ந்துட்டு கணவன் கூட சேர்ந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பிஸ்னஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இவங்க பிஸ்னஸ் பண்ண ஆர மகன் மருமகளும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போனோன்னே இந்த அப்பா என்ன பண்ணுறாரு, தன்னோட ஒரு ஆணுன்னு கூட நினைக்காம வீட்டில் எல்லா வேலையும் இவர் தான் செய்கிறாரு. சமைக்கிறது, துவைக்கிறது, வீடு வாசல் க்ளீன் பண்ணுறது, தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுன்றதை கூட மறந்து தான் மகன் மருமகள் அப்படின்னு நினச்சி பிள்ளைய பேர பிள்ளைகளை பார்க்குறதுலேருந்து எல்லாமே இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறாரு, சரிங்களா? யாராவது செய்வாங்களா? அப்படி செய்கிறவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நம்ம மரியாதை என்னன்றதை இந்த மகன் மருமகள்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, இவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுது. யாருக்கு? இந்த அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுது. அப்போ இவரால் வீட்டில் உபயோகம் இல்லை. ஏன்னா இவர் கையில் காசும் இல்லை, இருந்த காசெல்லாம் மகன்கிட்ட கொடுத்துட்டாரு. இவருக்கு மருத்துவ செலவு கூட காசு இல்லை, இவங்க பார்த்து செஞ்சாங்கன்னா தான். அதே சமயம் இவர் வீட்டில் படுத்திருக்கும் போது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, சமைக்க ஆள் இல்லை, வீட்டு வேலை செய்ய ஆள் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, மகன் போய் அப்பா கிட்ட மெதுவாக உட்காந்து, எப்பா ஒரு விஷயம் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா அப்படின்றாரு. என்னப்பா அப்படின்னு சொல்லி மகன் கேட்குறாரு. எப்பா உங்களுக்கும் உடம்பு ரொம்ப முடியலை, சரிங்களா? இங்கே வீட்டில் எங்களுக்குமே ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, அப்படி இருக்கும்போது உங்களையும் எங்களால் பார்க்க முடியாது. அதனால நான் வந்து பணம் கட்டி பார்க்குற ஒரு நல்ல அனாதை இல்லத்தில் கொண்டு போய் உங்களை நான் சேர்த்து விட்றேன்ப்பா, முதியோர் இல்லத்தில் உங்களை நான் சேர்த்து விட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதற்கு வந்து இந்த அப்பா வந்து ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லாமல் நைட் படுத்து தூங்கிட்டார். தூக்கம் வந்திருக்காது அவருக்கு, சரிங்களா? தூங்கிட்டார். மறுநாள் எந்திரிச்சு பார்த்தா அப்பா வீட்டில் இல்லை, சரிங்களா? அவர் எங்கே போனார், எங்கே வந்தார், இவங்க யாருக்குமே தெரியாது. சாகிற வரைக்கும் அவர் இவங்க கண்ணிலேயே படலை, சரியா? எப்படி இருந்து அவர் இறந்து போனார், எப்போ செத்தார் அப்படின்றது கூட யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி வந்து அவர் மனசு வெறுத்துட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஆயிரம் எதிரிகளை சமாளிக்கிற ஒரு தாய் தகப்பன், தாயாக இருக்கட்டும் தகப்பனாக இருக்கட்டும், இல்லை கணவனே இல்லாமல் வளர்க்குற தாயாக இருக்கட்டும், ஆயிரம் எதிரிகளை தயார் அதாவது சமாளிக்க தயாராக இருப்பாள், தந்தையாக இருந்தாலும் சரி. ஆனால் தன் பிள்ளை வாயிலிருந்து வர ஒரு வார்த்தை அவங்கள கொன்றும், சரிங்களா? அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள கொன்றும், உயிரோட கொன்றும். அவங்க வந்து சாகிற வரைக்கும் பிள்ளைங்க மூஞ்சில கூட முழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு துன்பப்பட்டிருப்பாங்க, துயரப்பட்டிருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டது யாருக்காக ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்? இப்போ இவர்கிட்ட பணம் இருந்துச்சு, சரிங்களா? அந்த பணத்தை கொடுத்தது இவர் தப்பு தான், சரிங்களா? எந்த தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. என்ன தான் நீங்கள் ஆசை ஆசையாக பிள்ளைகளாக வளர்த்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக உங்கள் மகன் இல்லாட்டி உங்கள் மருமக சொல்வான், உங்கள் மருமக இல்லாட்டி உங்கள் மகன் சொல்வான். அப்போ நீங்கள் சாகிறத விட உங்கள் கையில் பத்து ரூபானாலும் வச்சிருந்துட்டு சாகுங்க. உங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை வாங்க நீங்கள் கையில் வச்சுக்கணும். நீங்கள் வளர்த்து அவங்கள படிக்க வச்சு அவங்கள ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு நீங்கள் கற்பனை பண்ணுறது வேஸ்ட்டு, சரியா? அது வந்து not use, சரியா? அது உங்கள் கடமை, அது முடிஞ்சு போச்சு அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க, சரியா? அப்படி நினைக்கிறவங்க மத்தியில் நீங்கள் எப்படி இருக்கணும்? உங்கள் கையில் பணம் இருக்கணும், உங்கள் கையில் காசு இருக்கணும். நீங்கள் படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டீங்களா, உங்கள் கையில் மருந்து மாத்திரை வாங்க செலவு இருக்கணும், செலவுக்கு உங்கள் கையில் காசு இருக்கணும், சரிங்களா? இதை விட்டுட்டு அவங்கள நம்பி வாழாதீங்க. அது வந்து நீங்கள் செய்கிற மிகப்பெரிய தப்பு. இது வரைக்கும் நடந்தது நடக்கட்டும், இனிமேலாவது நீங்கள் கவனமாக இருங்க, சரிங்களா? ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் உங்களை கொன்றும். என்ன நீ என்ன செஞ்ச, நானாக தான் படித்தேன், நானாக முன்னேறினேன்னா நீங்கள் அந்த நிமிஷமே செத்து போயிடுவீங்க, சரிங்களா? நீங்கள் சோறு இல்லாமல் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு வளர்த்தது அவங்களுக்கு நினப்புக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இன்றைக்கி பெரிய மனுஷர் ஆயிட்டாங்க, இன்றைக்கி சம்பாதிக்கிறாங்க, அது மட்டும்தான் உங்களால் என்ன ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு தாய் தகப்பனை எதிர்த்து பேசுகிற வாய் தான் இப்போ வரும், சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் பார்த்த அனுபவத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து பொய் கதை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையான கதை. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நான் பார்த்துருக்கேன், சரியா? நான் நிறைய பேர்த்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். அதனால நான் வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்.
கணவனை இழந்து கஷ்டப்பட்டு வளர்த்த பெண் தாய்மார்களுக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்குன்னு உள்ளதை நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்கள் கையில் நீங்கள் சாகும்போது உங்களுக்குன்னு இருக்கட்டும். பிள்ளை அதாவது உங்கள் கையிலேருந்து நீங்கள் யாருக்குன்னாலும் கொடுங்க. சாகும்போது என் கையை திறந்து பாருங்கன்னு சொல்கிற தாய் தகப்பனாக நீங்கள் இருக்கணும். உங்கள் கையை திறந்தா உங்கள் சாவு முதல் கொண்டு உங்கள் சாவுக்கு தேவையான என்னென்ன தேவையோ அந்த தேவையோட பணம் உங்கள் கையில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மரியாதை, சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க. ஆனால் நூற்றில் ஒரு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க வந்து அவங்கள நான் குறை சொல்ல, அவங்க வந்து எங்கள் அம்மா தான், எங்கள் அப்பா தான், எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அனுசரித்து போகிற மகன்களும் இருக்காங்க, மருமகளும் இருக்காங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நான் சொன்ன பேர் தான் இருப்பாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் உழைக்கிற காசை அப்போ அப்போ பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் செலவு பண்ணிடாதீங்க. பண்ணுங்க, பேர பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது உங்கள் கடமை. ஆனால் அதில் ஒரு பங்காவது உங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைங்க, சரிங்களா? இது வந்து நான் நிறைய பேர்த்த பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படியெல்லாம் நினச்சி பார்க்கும்போது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தகப்பனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வருது. இத்தனைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பு, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பாக இருந்தவருக்கே இப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லும்போது கூலி வேலை செய்கிற தாய்மார்களோட எண்ணம்லாம் என்ன சொல்லுங்கள்? ம் தயவு செஞ்சு உங்களுக்காக நீங்கள் உங்களை பார்த்துக்கங்க. அதே மாதிரி நல்ல மகன்களுக்கும் மகள்களுக்கும் சொல்கிறேன், தாய் தந்தையரை எதிர்த்து பேசாதீங்க. அவங்க வளராமல் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை வந்துடலை, சரியா? அவங்க கஷ்டப்பட்டாங்களோ, பிச்சை எடுத்தாங்களோ, அட என்ன பண்ணாங்களோ, சரியா, அது தேவையில்லை. அவங்க தப்பாக போய் கூட உங்களை நான் வளர்த்துருக்கலாம். ஆனால் யாருக்காக வளர்த்தாங்க? உங்களுக்காக தானே வளர்த்தாங்க, உங்களை தானே வளர்த்தாங்க. ஆ இன்றைக்கி அந்த தாய் தாப்பை இல்லாமல் நீங்கள் சம்பாரிச்சிட்டிங்க, வாழ்க்கையில் பெருசாகிட்டீங்க அப்படின்னு உங்களை கற்பனை பண்ணுறது அந்த கற்பனை தப்பு, சரியா? அந்த தாயோ தகப்பனோ இல்லாமல் உங்களுக்கு இந்த வாழ்க்கை வரல, சரிங்களா? அவங்க மனசை நீங்கள் புண்பப்படுத்த புண்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது வந்து பெரிய தவறு, சரியா? உங்களுக்கு வந்து ஒரு தாயிலேருந்து வர இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தாய் மனசில் ஒரு சாபங்களை வாங்கக்கூடாது, சரிங்களா? கண்கூட நடந்த ஒரு உண்மை சம்பவம், அதை வந்து கண் முன்னால் நான் பார்த்த சம்பவம். அடுத்த கதையில் உங்களுக்கு நான் அந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அந்த அம்மா ரொம்ப மனசு வெறுத்து பேசினாங்க. அது நடந்தே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த சம்பவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.